Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம பாண்டியனுக்கு சுகன்யாவோட சுயரூபம் தெரியக்கூடாது அப்படின்னு தான் அவங்களுமே பயந்துக்கிட்டு பழனிக்கிட்ட மட்டும் ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரவணனுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆரம்பத்திலேருந்தே அவங்க மேலே சந்தேகம் இருந்துச்சு நம்ம செந்திலுக்கும் கதிருக்கும். இப்போ சரவணன் கண் கூட பார்த்துட்டாரு. எப்போவுமே சரவணன் வந்து இந்த மாதிரி விஷயத்தில் அப்பாவுக்கு தான் ஃபஸ்ட்டு சப்போர்ட் பண்ணுவார். யார் எந்த தப்பு பண்ணாலும் அப்பாவுக்கு தெரிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர். ஸோ இப்போது அவங்க மாமா ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியுது. பீர் வாங்கி கொடுத்து அவங்கள அப்படி இப்படின்னு சமாதானப்படுத்துகிறாங்க. இருந்தாலுமே தூக்கத்தில் கூட இனி கொரட்டை வராது, இனி கொரட்டை வராது சுகன்யா, பயப்படாத அப்படின்றது. அந்த மாதிரி சுகன்யா வந்து எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணியிருந்தா தூக்கத்தில் கூட இந்த மாதிரி பெணாத்துவார், வளருவார் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறாரு சரவணன். எப்படி இருந்த மனுஷன் இவர், யாருமே இவர் பக்கத்தில் இருக்கும்போது வருத்தத்துலேயோ கஷ்டத்துலேயோ இருக்க முடியாது. எல்லாரையும் சந்தோஷமாக சிரிக்க வைப்பார். தன்னை சுற்றி யார் இருக்கிறாங்களோ அத்தனை பேருமே ஹாப்பியாக வச்சுக்கிற ஒரு மனுஷனை சந்தோஷம்னா என்னன்னு கேட்குற அளவுக்கு மாற்றி வச்சுருக்காங்க. இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படின்னு நம்ம பாண்டியன் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாங்க. பாண்டியன் வந்து கொஞ்சம் வீட்டுக்கு லேட்டாக வந்திருக்காரு. என்னடா இவ்வளோ நேரம் என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. வந்த உடனேவும் நாங்கள் சாப்பிட்டோம்ப்பா அப்படின்னு அப்படியே திண்டாடுறாங்க. ஏன்டா இப்படி குடிச்சிருக்கீங்களா அப்படின்ட்டு. ஆமாப்பா அப்படின்ட்டு அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் ஏன்டா பழனி போய் உள்ளே படுறா போடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏப்பா சுகன்யா அப்படின்னு கூப்பிட்டு இவனை உள்ளே கூட்டிகிட்டு போ அப்படின்றாங்க. அண்ணே இந்த அளவு குடிச்சிருக்காரு, எனக்கு உள்ளே கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது, எனக்கு வேண்டாம், அவர் இங்கே இருந்து இருக்கட்டும், நான் தனியாகவே தூங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ளே போயிடுறாங்க. பொம்பளை பிள்ளை ஒரே பிள்ளை தனியாக இருக்குது, வீட்டில் யாருமே இல்லை, என்னடா இப்படி கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏன்டா சரவணா உனக்காவது அறிவு வேண்டாம், நீ எங்கே பழனி தான் உன்னையும் சேர்த்து குடிக்க வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லி இந்த பழியும் பழனி மேலேயே போகுது. பாண்டியனுக்கு எல்லாமே வந்து சரவணன் குட்டு, மற்றவங்க எல்லாருமே ஃபஸ்ட்டு பேடு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். இப்போது சரவணன் பார்த்தீங்கன்னா பாண்டியன் கூடவே படுத்துக்கிறாங்க. பழனி ஹாலில் விழுந்துடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு போதை தெளியுது. அப்போது எழுந்து உட்காந்துட்டு அவர் பாட்டுக்கு அழுதுட்டு இருக்காரு. சரவணா எதுக்குடா அழுவுற அப்படின்னு பாண்டியன் எந்திரிச்சு கேட்குறாரு. இல்லைப்பா நான் அழலை அப்படின்னு அப்படியே படுக்கிறாரு. டேய் எந்திரி அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா மயிலை மிஸ் பண்ணுறியா அப்படின்றாங்க. சேச்சா அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அப்படின்றாங்க. அதே நேரத்தில் அம்மாவை மிஸ் பண்ணுறியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கா, வீட்டில் யாரும் இல்லாமல் அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இல்லைப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, விடுங்க, எதுவும் நான் சொல்ல விரும்பல, நான் சொன்னால் பிரச்சனையாயிரும் அப்படின்றாங்க. என்ன பிரச்சனையாயிடும், என்ன விஷயம் சொல்லு, அப்பா கிட்ட சொல்லு, நீ ஏதோ மறைக்கிற அப்படின்னு துருவி துருவி கேட்குறாரு. என்னால் இதுக்கு மேலேயும் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க முடியலப்பா, நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும், இதை சொல்லியிருந்தா இந்த அளவுக்கு இந்த விஷயம் முத்தி இருக்காது அப்படின்னு. என்னடா விஷயம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா புலம்புடா அப்படின்றாங்க. அப்போ தான் நம்ம அத்தை இருக்காங்கல்ல அப்படின்னு.
எந்த அத்தை? சுகன்யா அத்தை தான் அப்படின்ட்டு. ஏன் அவங்களுக்கு என்ன அப்படின்றாங்க. அந்த பிள்ளை நல்ல பிள்ளைடா அப்படின்னு. நல்ல பிள்ளையா? நல்ல பிள்ளை மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. என்னடா வளர்ற, இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத, என்ன இருந்தாலும் மாமா ஒய்ஃப் உனக்கு அப்படின்னு. மாமா பொண்டாட்டின்னு தான் இத்தனை நாள் நான் பொறுமையாக இருந்தேன், ஆனால் மாமாவே சந்தோஷமாக பார்த்துக்காதவங்க நமக்கு எதுக்கு அப்படின்றாங்க. என்னடா நீ என்னென்னமோ பேசுகிற அப்படின்னு. அப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அன்னைக்கு ரூமில் வச்சு என்கிட்ட இந்த மாதிரி நடந்துக்கிறாருன்னு சொல்லி மாமாவை அசிங்கப்படுத்தினாங்கல்ல அப்படின்னு. ஆமாம், பழனி அந்த மாதிரி நடந்திருக்க கூடாதுல்ல, அந்த பிள்ளை எவ்வளோ மனசு வலிச்சிருந்தா இந்த மாதிரி விஷயத்தை அத்தனை பேர் முன்னாடி சொல்லியிருக்கோம் அப்படின்னு. பொதுவாகவே ஆம்பளைங்களே இந்த மாதிரி விஷயத்த வெளியே சொல்ல மாட்டாங்க. பொம்பளை அண்ணன், நான் வந்து சின்ன பையன், நாங்கள்லாம் இருக்கும்போதே ரொம்ப வெக்கமே இல்லாமல் அந்த விஷயத்தை வெளியே சொன்னாங்க. அப்போவே நான் யோசித்தேன், இருந்தாலும் மாமா ரொம்ப நாள் கழித்து கல்யாணம் பண்ணியிருக்காரே ஒரு வேலை அப்படின்ற மாதிரி தான் நான் தப்பாக நினச்சிட்டேன். ஆனால் விஷயமே அங்கே இல்லை, அத்தைக்கிட்ட தான் இருக்குன்னு. அத்தைக்கிட்டனா அப்படின்ட்டு தப்பு எல்லாமே அத்தை மேலே தான் இருக்குன்றாங்க. என்னடா வளர்ற, புரியும்படி சொல்லுடா அப்படின்னு. புரியும்படி சொல்கிறேன்ப்பா, அத்தை மாமாவை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. எந்த மாதிரி அப்படின்றாங்க. இல்லை அவங்க நம்ம முன்னாடி ரொம்ப நல்லவங்க மாதிரியும் மாமா மேலே பாசமாக இருக்கிற மாதிரியும் மரியாதை கொடுக்குற மாதிரியும் பேசுகிறாங்க. யாரும் இல்லாத போது அவமானப்படுத்துகிறாங்க, ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, வீடு துடைக்க வைக்கிறாங்க, வீடு கூட்ட வைக்கிறாங்க, காய்கறி நறுக்க வைக்கிறாங்க, தண்ணி கூட எடுத்துகிட்டு வந்து தர சொல்கிறாங்க, விட்டால் கால் கூட அமுக்கி விட சொல்லுவாங்க போல இருக்குன்னு. கால் அமுக்கி விடுறதுனா கூட பொண்டாட்டிக்கு புருஷன் செய்கிற ஒரு ஒத்தாசை. அதுவும் இல்லாமல் ஆம்பளைங்க வெளியே வேலை செய்யறதுக்கு போகிறாங்க, கடையில் இருந்தவரை கூப்பிட்டு வீட்டு வேலை செய்ய வைக்கிறது. நான் எதுக்கு இந்த வீட்டில் எல்லா வேலையும் செய்யணும், நான் ஏன் இந்த வீட்டு வேலைக்காரியா, உங்கள் அம்மா சொல்லிட்டு போயிட்டா நான் செய்யணுமா அப்படின்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு. இதெல்லாம் உனக்கு எப்படிடா தெரியும், அந்த பழனி சொன்னானா அப்படின்னு. பழனி மாமா சொன்னார் தான், ஆனால் பாதிக்கு மேலே நான் கண்ணால் பார்த்தேன், எதையுமே என்னால் நம்பாமல் இருக்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் கூப்பிட்டு கேட்கவா அப்படின்னு. இந்த நேரத்துலையா அப்படின்னு. எந்த நேரத்துலையா இருந்தால் என்ன, இப்போ கேட்குறது தான் சரியாக இருக்கும், உங்கள் அம்மா இருந்தால் வேண்டாம் விடுங்க வேண்டாம் விடுங்கன்னு வா அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரேன் அப்படின்னு சொல்லி பாண்டியன் வெளியே வராரு. பழனி நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு கொரட்டை விட்டுக்கிட்டு. அப்பவும் வளர்றாரு. சுகன்யா மன்னிச்சிடு, என்னால் கொரட்டை விடாமல் இருக்க முடியல, அதுக்காக என்னை வெளியே துரத்திடாத, வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் என்னை அசிங்கமாக நினைப்பாங்க, நான் இங்கேயே ஒரு ஓரமாக படுத்துக்கிறேன் அப்படின்லாம் சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு பாண்டியனுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. வீட்டில் தூங்குனாதானே கடையில் தூக்கம் வராமல் இருக்கும், இதுக்கு தான்டா அவன் கடையில் இப்படி தூங்கி வளைஞ்சிருப்பான் போல இருக்கு அப்படின்னு. ஆமாப்பா, நம்ம எல்லாரும் மாமாவை தப்பாக நினச்சிட்டோம், இப்படி ஒரு கோணத்தில் யாருமே யோசிக்கல, இத்தனை நாள் நம்ம வீட்டில் நம்ம கூடவே இருக்கிற மாமாவை நான் கூட சந்தேகப்பட்டுட்டேன், ஆனால் அத்தை அந்த அளவுக்கு நடிச்சிட்டாங்க அப்படின்னு. ஒரு பொண்ணு சொன்னால் என்ன சொன்னாலும் நம்பிடுறாங்கல்ல அப்படின்னு மயிலையும் மனசில் வச்சுக்கிட்டு சொல்கிறாரு சரவணன். அப்போது ஆமாண்டா, இதை இப்படியே விடக்கூடாது, விடியட்டும், அவனும் முழிக்கட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. தூங்கி எழுந்ததும் எழாததுமா நம்ம சுகன்யா வந்து காஃபி போடட்டுமா அப்படின்னு. நீ ஃபஸ்ட்டு போய் குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வராங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒருத்தராக வராங்க வெளியே. இப்போது செந்திலும் கதிரும் லேட்டாக எழுறாங்க. அவங்கள சீக்கிரமாக எழுப்புடா அப்படின்னு சரவணன் கிட்ட சொல்கிறாங்க. ஏன்பா அப்படின்னு, நமக்கு தெரிஞ்ச விஷயம் அவங்களுக்கு தெரிய வேண்டாம், அவங்களுக்கு தெரிஞ்சால் அவன் அவன் பொண்டாட்டி கிட்ட சொல்லுவாங்க, தேவையில்லாமல் எல்லாருக்கும் தெரிய வரும், அவங்கள எங்கேயாவது ஒரு வேலையாக வெளியே அனுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி போய் கடையை திறக்க சொல்லட்டுமா அப்படின்னு. ஏன்டா 5 மணிக்கு போய் கடை திறக்க சொன்னால் அவங்களுக்கு சந்தேகம் வராதா அப்படின்றாங்க. சரிப்பா ஒரு 6 மணிக்கு போக சொல்கிறேன்னு. சரின்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாரும் அவங்க 2 பேரும் அங்கேருந்து கிளம்பி கொஞ்சம் தூரம் போனதுக்கு அப்புறமா இவங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஏப்பா சுகன்யா, பழனிக்கும் உனக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்குறாங்க. ஐயோ இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பழனி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறாரு. வேற என்னடா எதுவாக இருந்தாலும் இந்த மச்சான் கிட்ட சொல்ல மாட்டியா நீ அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மச்சான் அது வந்து அப்படின்ட்டு. சொல்லுடா பழனி, உனக்கு எதுவாக இருந்தாலும் சொல்லு, நான் உன்னை என் பிள்ளை மாதிரின்னு சொல்லியிருக்கேன், உன் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனைனா நான் அதை சரி பண்ண மாட்டேன்னா, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சுகன்யாவை பார்த்துட்டு ஒன்றும் இல்லை மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாண்டியன் சொல்கிறாரு. அப்பா அப்படின்ட்டு, இருடா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சுகன்யா கிட்ட. என்னப்பா நீ பழனி உன் புருஷனை நினச்சியா இல்லை உனக்கு அடியாள் வேலைக்காரன் அப்படின்னு நினச்சியா? என்ன அந்த வாங்கு வாங்குற, கொஞ்சம் கூட அறிவு இருக்கா உனக்கு? புருஷனை எப்படி நடத்தணுங்கிற விவஸ்தை இருக்கா உனக்கு அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அண்ணே பார்த்து பேசுங்க, என்ன பேசுறீங்க அப்படின்ட்டு. ஓ உன்னை ஒரு வார்த்தை கேட்கும்போது உனக்கு எவ்வளோ வலிக்குது, ஒரு ஆம்பளை அவனை எந்த மாதிரி பேசியிருக்க நீ அப்படின்றாங்க. அது அப்போ தான் வந்து சரவணன் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துட்டான் போல அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே சரவணனை பார்த்து முறைச்சிக்கிட்டே ஏதோ சொல்கிறாங்க. அவனை என்னப்பா பார்க்குற, அப்போது அவன் முன்னாடியும் நீ பேசியிருக்க அப்படி தானே அப்படின்றாங்க. வீட்டுக்கு ஒத்தாசையாக இருக்க சொல்கிறது, வீட்டு வேலைக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண சொல்கிறது உங்களுக்கு அடிமைத்தனமா அப்படின்றாங்க. எங்கே நீ வந்து கடையில் வேலை செய்கிறியா அவனுக்கு பதில் அப்படின்னு கேட்குறாங்க. என்னென்ன இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்ட்டு. வேற எப்படி பேசுறது, இனிமே பழனிக்கிட்ட எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கணும். அவன் சுற்றி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கிற ஆள், அவனை இத்தனை நாள் அழ வச்சுட்டு இருந்திருக்க. தூக்கத்தில் கூட சுகன்யா எனக்கு கொரட்டை விடாமல் இருக்க முடியல, என்னை மன்னிச்சிடு, ஏதாவது ஒரு ஓரமாக படுத்துக்கிறேன்னு சொல்கிறான். அப்போ நீ எந்த அளவுக்கு அவனை டார்ச்சர் பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு பாண்டியன். அண்ணே அது வந்து எனக்கு தூங்கும்போது கொரட்டை சத்தம் கேட்டால் எப்படி தூங்க முடியும் அப்படின்றாங்க. ஒருவேளை உனக்கு கொரட்டை சத்தம் இருந்து பழனி அப்படி பேசியிருந்தா உனக்கு கஷ்டமாக இருந்திருக்காதாப்பா, யோசிக்க மாட்டியா? சக மனுஷங்களுக்கு மரியாதை கொடுக்கணும்னு தெரியாதா? புருஷன்றது பொண்டாட்டின்றது கூட அப்புறம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே நம்ம சுகன்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. 3 பேரும் ஒன்றா சேர்ந்து கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அண்ணே இது மச்சான் இவகிட்ட கொஞ்சம் உஷாராக தான் பேசணும், இல்லைனா என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு கூட சொல்லிடுவா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க அப்படின்னு சொல்லி நம்ம சுகன்யா கத்துறாங்க. இல்லைன்னு வியா நீ அப்படிப்பட்ட ஆள் தானே நீ அப்படின்னு சொல்கிறாரு பழனி. இதை கேட்ட உடனே சுகன்யாவுக்கு இன்னும் ஆத்திர ஆத்திரமாக வருது, கண்ணில் அப்படியே தண்ணி கலங்குது கோவத்தில். அதுக்கப்புறம் நான் என் அக்கா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நில்லுப்பா அப்படின்ட்டு பழனி பாண்டியன் சொல்கிறாரு. இனிமேல் அங்கே நீ போகவே கூடாது, அப்படி போகிறதா இருந்தால் உன் புருஷனை கூட்டிகிட்டு அங்கேயே போயிடணும், இங்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்காகவும் யார் கூப்பிட்டாலும் நான் என் ஆத்தாவுக்காகவே அந்த வீட்டுக்கு போய் ஸ்டே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். நான் யாருக்காகவும் அங்கெல்லாம் போய் தங்க மாட்டேன், என் அக்கா வீட்டில் தான் நான் இருப்பேன். எனக்கு அதாவது விருப்பம் இருக்கிறவங்க நான் வேணும்னு நினைக்கிறவங்க இங்கே இருக்கணும், அப்படி இல்லாட்டினா கிளம்பி போயிட்டே இருக்க சொல்லுங்க மச்சான் அப்படின்னு சொல்கிறாரு பழனி.
இதை தான் எல்லாரும் எதிர்பார்த்தோம். பழனியும் அந்த மாதிரி தான் பேசுகிறாரு. பட் சுகன்யா என்ன முடிவெடுக்க போகிறாங்க? விலகி போயிட்டா ரொம்ப சந்தோஷப்படுவார் பழனி. ஆனால் அவங்க விலகி போக மாட்டாங்க. பழி வாங்கணுங்கிறதுக்காக பாம்பு மாதிரி பக்கத்துலேயே தான் இருக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. Thank you.